அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சிறப்புக்குரிய நபித்தோழர்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் மகரிப் என்ற தொழுகையை தொழுதோம். பின்னர் இவ்வாறே இங்கிருந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஷா என்ற தொழுகையையும் தொழுதால் என்ன என கூறி அவ்வாறே அமர்ந்திருந்தோம். எங்களிடம் வந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்ரிபு முதல் இங்கேதான் இருந்தீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள், அல்லாஹுவின் தூதரே, உங்களுடன் மகரிபை தொழுதோம், இஷாவையும் உங்களுடன் தொழும் வரை இங்கேயே அமர்ந்திருப்போம் என்று எங்களுக்குள் உறுதி கொண்டோம் என்று கூறினோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லது செய்தீர்கள் என்று கூறி வானத்தின் பக்கம் தன் தலையை உயர்த்தினார்கள். அவர்கள் அதிகமாக வானத்தை பார்ப்பவர்களாக இருந்தார்கள். பின்னர் நட்சத்திரங்கள் வானத்திற்கு பாதுகாப்பாகும். நட்சத்திரங்கள் போய்விட்டால் வானத்திற்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும். நான் என் தோழர்களுக்கு பாதுகாப்பாவேன். நான் சென்றுவிட்டால் எனது தோழர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும். எனது தோழர்கள் எனது சமுதாயத்தவர்களுக்கு பாதுகாப்பாளர் ஆவார்கள். அவர்கள் சென்றுவிட்டால் எனது சமுதாயத்திற்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே ஏழு இரண்டு நான்கு ஒன்பது என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். நபித்தோழர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதரோடு ஒன்றித்து போயிருக்கிறார்கள். அவர்களை காண வேண்டும், அவர்களோடு இருக்க வேண்டும், அவர்களோடு தொழுகையிலே முழுமையான முறையிலே ஈடுபட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். எனவே இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வாய்ப்பையும் ஒரு பிரார்த்தனையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு கிடைத்ததை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் பத்ர் என்ற தற்காப்பு யுத்தத்தில் கலந்து கொண்டவர்களை பார்த்து, நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று கூறியிருக்கலாம் என்று குறிப்பிட்ட செய்திகளும் சஹீஹுல் புகாரியிலே மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அந்த மரத்தடியில் உம்மிடம் கை கொடுத்து வாக்குறுதி செய்த நம்பிக்கையாளர்களை பற்றி நிச்சயமாக அல்லாஹ் திருப்தி அடைந்தான். அவர்களின் உள்ளங்களில் இருந்த உண்மையான தியாகத்தை நன்கறிந்து சாந்தியையும் ஆறுதலையும் அவர்கள் மீது சொரிந்தான். உடனடியான ஒரு வெற்றியையும் ஹைபர் என்ற இடத்தில் அவர்களுக்கு வெகுமதியாக கொடுத்தான் என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு சூரத்துல் ஃபதஹ் வசனம் பதினெட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தோழர்களை குறித்து உண்டான வேதமறை குர்ஆனுடைய வசனத்தை அடிப்படையாக வைத்து உம்முல் முபஷிர் உம்மு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் நாடினால் அந்த மரத்தின் கீழ் வாக்குப்பிரமாணம் அளித்தவர்களில் யாரும் நரகத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்று அன்னை ஹப்சா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்தியையும் இந்த கட்டத்திலே நினைவுபடுத்தி காட்டினார்கள். இப்படி நபித்தோழர்களிலே அவர்களுடைய சிறப்பை குறித்து வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவான முறையிலே எடுத்துரைத்திருக்கிறார்கள். அந்த தோழர்களுடைய மாண்பையும் சிறப்பையும் மகத்துவத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.